வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். பதவி ஏற்ற முதல் நாளே புலம்பெயர்ந்தோரை கண்ணீர் விட வைத்த ட்ரம்ப். ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஆப்பு வைத்த புதிய திட்டம். பிரித்தானியாவில் பயங்கரமான புதிய குரங்கம்மை பாதிப்பு. london மருத்துவமனையில் சிகிச்சை. அமெரிக்காவில் மூன்றாம் பாலினத்திற்கு அனுமதி இல்லை. பல அதிரடி மாற்றங்களை வெளியிட்ட ஜனாதிபதி ட்ரம்ப். சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகை. புலம்பெயர்ந்தோர் மீது குற்றச்சாட்டு. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற சில வினாடிகளில் அமெரிக்காவுக்குள் சட்டப்படி நுழைய விண்ணப்பித்து காத்திருந்தோர் உட்பட புலம்பெயர்வோர் பலர் கண்ணீர் விடும் நிலை உருவானது. புலம்பெயர்வோர் சட்டப்படி அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு விண்ணப்பிப்பதற்காக CBP One எனும் கைபேசி செயலி ஒன்று முந்தைய ஜோ பைடன் அரசால் உருவாக்கப்பட்டிருந்தது. புலம்பெயர்வோர் சட்டப்படி அமெரிக்காவில் புகலிடம் கோர அந்த செயலி மூலம் விண்ணப்பிப்பார்கள். ட்ரம்ப் பதவியேற்ற சிறிது நேரத்தில் அந்த செயலியை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். நாளொன்றுக்கு சுமார் 2,80,000 பேர் அந்த செயலியில் நுழையும் நிலையில் நேற்றைய முன்தினம் திடீரென அந்த செயலி பயன்பாட்டில் இல்லை என்றும் ஏற்கனவே புகலிடம் கோர பெற்றிருந்த விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும் அமெரிக்க எல்லை பாதுகாப்பு மற்றும் சுங்கத்துறையின் இணையதளம் செய்தியொன்றை வெளியிட்டுள்ளது. புகலிடம் கோர விண்ணப்பங்களை பூர்த்தி செய்தவர்களும் விண்ணப்பங்களை பெற காத்திருந்தவர்களும் அந்த செய்தியால் திகைப்படைய சிலர் சத்தமாகவே கண்ணீர் விட்டு கதறியுள்ளார்கள். ட்ரம்ப் தான் சொன்னதை செய்து காட்டிவிட்டார். அமெரிக்கா எல்லை அதிகாரப்பூர்வமாக புகலிட கோரிக்கையாளர்களுக்கு மூடப்பட்டு விட்டது. அடுத்து என்ன என்பது இப்போதைக்கு கேள்விக்குறிதான். ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கும் நலத்தொகைக்கு ஆப்பு வைக்கும் வகையில் புதிய திட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. ஜெர்மனியின் எசன் நகரம் நலத்தொகை பெறுநர்களை மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை சமூக சேவையில் ஈடுபட கட்டாயப்படுத்தும் திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. சமூக சேவையில் 3 மணி நேரம் பங்காற்றாதவர்களின் நலத்தொகை குறைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: 65 வயதுக்கு உட்பட்ட நலத்தொகை பெறுநர்கள் உடல் நிலை சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். உடல் தகுதியுடையவர்கள் வேலை தேடும் வரை சமூக சேவையில் பங்காற்ற வேண்டும். குறைந்தது 3 மணி நேர சமூக சேவை செய்ய வேண்டும். இல்லையெனில் நலத்தொகை குறைக்கப்படும். இத்திட்டம் புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பொருந்தும். மேலும் வேலையற்ற அகதிகளுக்கும் இத்திட்டம் நீடிக்கப்பட உள்ளது. ஏற்கனவே 2024 தனி நபருக்கான நலத்தொகை 460 யூரோக்களில் இருந்து 441 யூரோவாக குறைக்கப்பட்டுள்ளது. தம்பதிகள் மற்றும் கூட்டு விடுதியில் வாழ்பவர்களின் தொகையும் குறைக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் பொருளாதார நிலைமை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக குறைந்துள்ளது.
நலத்தொகைகளில் வருடத்திற்கு 30 பில்லியன் யூரோக்கள் செலவாகின்றன. இது வீட்டு வசதி செலவுகளை தவிர்த்து கணக்கிடப்பட்டுள்ளது. அதிபட்ச நலத்தொகை 563 யூரோக்களாக உள்ளது. ஆனால் CDU கட்சி இந்த தொகையை குறைக்க திட்டமிட்டுள்ளது. பிரித்தானியாவில் பயங்கரமான புதிய குரங்கம்மை வகை மங்கிபாக்ஸ் அறிகுறியுடன் ஒரு புதிய நோயாளி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக UK தொற்று நோய் பாதுகாப்பு முகாமை உறுதிப்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட நபர் london இன் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை பெற்று வருகின்றார். இது பிரித்தானியாவில் 6வது பாதிப்பாகும். இந்த நோயாளி சமீபத்தில் உகண்டாவிலிருந்து திரும்பியிருக்கின்றார். அங்கு இந்த வைரஸ் பரவி வருகின்றது. குரங்கம்மை நோயின் பொதுவான அறிகுறிகளில் தோல் மீது புண்கள் அல்லது கட்டிகள், காய்ச்சல், தலைவலி, மண்டைவலி, தசைவலி மற்றும் சோர்வு அடங்கும். பாதிக்கப்பட்டவர்களுடன் நேரடி தொடர்பு அல்லது தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்த நோய் பரவலாம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை பதவியேற்றுக் கொண்ட நிலையில் பல அதிரடி அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் முதல் நாளிலேயே ஏராளமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்கா பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் இனி ஆண் மற்றும் பெண் என இரண்டு பாலினங்கள் மட்டும் அங்கீகரிக்கப்படும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகையால் நடுத்தர வகுப்பு மக்கள் அவதியுறும் விடயம் நிபுணர்களை கவலை அடைய வைத்துள்ளது. குறைந்த வருவாய் கொண்ட மக்கள் தங்கள் வருவாயில் கிட்டத்தட்ட பாதியை வீட்டு வாடகைக்கே செலவிடுவதாக வீட்டு வசதி அலுவலக தரவுகள் தெரிவிக்கின்றன. வாடகை வீடுகளில் குடியிருப்போர் தங்கள் வருவாயில் 1/3 பங்கை வீட்டு வாடகைக்கே செலவிடுகின்றனர். அதிக வாடகை காரணமாக நல்ல வீடுகளுக்கு மாற தங்களால் இயலாது என கருதும் நடுத்தர வகுப்பு மக்கள் தொடர்ந்து ஒரே வீட்டில் குடியிருப்பதால் வீடு வாங்கல், விற்றல் ஆகிய நடைமுறைகளை கொண்ட சொத்து சங்கிலி பாதிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் புலம்பெயர்ந்தோர் தான் வீடுகள் தட்டுப்பாட்டுக்கு பிரச்சனைக்கு காரணம் என குற்றம் சாட்டுகின்றார்கள் வலதுசாரி அரசியல்வாதிகள். ஆனால் அப்படி இல்லை, போதுமான வீடுகள் கட்டப்படாதே பிரச்சனை என்கின்றார்கள் எதிர்த்தரப்பினர். வீடு கட்ட அனுமதி பெறுவதில் உள்ள பிரச்சனைகளை சுட்டிக்காட்டும் அவர்கள் பிரச்சனை தீர கூடுதல் வீடு கட்டும் கூட்டுறவு அமைப்புகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கின்றார்கள். மொத்தத்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகையால் நடுத்தர வகுப்பு மக்கள் அவதி உறுவதாக நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.